நீங்க கைது பண்ண இங்க இருந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போறீங்க அப்படின்னா முறையான சட்ட ரீதியான தரவுகளோட போறது இல்லையா? கேட்டா நீங்க இன்ஸ்பெக்டர்னு வேற சொல்றீங்க. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இதெல்லாம் தெரியாதா? நீங்க எல்லாம் காவல்துறையில பணிபுரியுறீங்களா இல்லையா? சட்டம் படிக்கிறீங்களா இல்லையா? சட்டத்தை பத்தி எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? சவுக்கு சங்கர் வீட்டுல கஞ்சா வச்சிருக்காருன்னா இந்த கஞ்சாவை கொண்டு போய் வச்சு எடுத்தது யாரு? அப்ப போலீஸ் கஞ்சாவோடவே சுத்திட்டு இருக்கீங்களா? ஊடகவியலாளர் கஞ்சா வியாபாரம் பண்ணாரு இத்தனை வருஷமா, இத்தனை வருஷம் கண்டுபிடிக்காம நீங்க என்ன பண்ணீங்க? முட்டையில முடி பிடிங்கிட்டு இருந்தீங்களா? பேசிட்டே இருக்கும்போது நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போயிருக்காரு. டக்குன்னு பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் ஓடி இருக்காரு. ஓடி போய் பாத்ரூம் மூடாதீங்க அப்படின்னு. அவர் என்ன ஏதாவது கொலை பண்ணிருக்காரா? கிரிமினல் வேலை செஞ்சிருக்காரா? தேச துரோக வழக்குல அவரை கைது செய்ய போறீங்களா? இது வரைக்கும் காலையில எனக்கு தெரிஞ்சு ஒரு 11 மணி வரைக்கும் திருச்சியில அவர் எங்க கொண்டு வரப்பட்டிருக்காரு, எந்த இடத்துல இருக்காருங்கிறது இன்ன வரைக்கும் அவருக்கு தெரியல. அப்ப ஐஜி ஒண்ணு கொடுத்தாருல, உள்ள வச்சு அடிக்கல அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த ஐஜி கொடுத்த அறிக்கை வந்து தப்பான அறிக்கை தானே, ஒரு Fraud அறிக்கை தானே. அப்ப அரசை ஏமாத்துறாரு அந்த ஐஜி? சிறைக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? சட்டப்படி இவங்க நடந்துக்கல, இது யாரு நடவடிக்கை எடுக்கிறது? அப்ப டிஜிபி, தமிழ்நாடுடைய காவல்துறை தலைவரே போதைப் பொருள் கடத்துகிற ஒருத்தரோடு நெருங்கிய தொடர்புல இருக்காரு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம்? ஊடகம் அரசை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தொடக்க புள்ளிங்க இது. ஒரு பாசிச முகம் கொண்ட திராவிட மாடல் அரசினுடைய ஒரு மோசமான நடவடிக்கை.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் இயக்குனர் Kalanjiyam அவர்கள். அண்ணே வணக்கம். அண்ணே நலமா இருக்கீங்களா அண்ணே?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி.
ஊடகவியலாளர் சவுக்கு சங்கரை அடுத்து பாத்தீங்கன்னா நேற்று இரவு கிட்டத்தட்ட ஒரு 11:30 மணி அளவில் டெல்லியில் வைத்து ரெட்பிக்ஸ் நிர்வாக இயக்குனர் Felix ஜெரால்டை கைது பண்ணியிருக்காங்க தமிழக காவல்துறை. இந்த கைதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த கைது வந்து இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையா நான் பாக்குறேன். மோசமான முன்னுதாரணமா இதை நான் வந்து பாக்குறேன். அவரு Felix வந்து ஒரு நெறி ஆள்கை செய்யக்கூடிய ஒருத்தர். ரெட்பிக்ஸ் நிறுவனத்தினுடைய இயக்குனராக இருக்காரு. அவரு பல்வேறு தரப்புல இருக்கக்கூடியவர்களை அழைத்து நெறி ஆள்கை செய்யக்கூடியவர். இப்ப ஒருத்தரை அழைச்சு, இப்ப சவுக்கு சங்கரை அழைத்து Felix வந்து நெறியாள்கை செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அந்த அழைத்து வந்த கெஸ்ட் இருக்கார் இல்லையா, அவரு பேசுகிற எந்த பேச்சு அல்லது எந்த கருத்தும் ஃபெலிக்ஸோட கருத்து கிடையாது. Felix வந்து நெறியாள்கை செய்யறாரு. அப்போ ஒருத்தர் அவதூறா பேசிட்டாரு, அல்லது அரசின் மீது குற்றம் சுமத்தி பேசிட்டாரு, அல்லது தனி மனிதர்கள் மீது குற்றம் சுமத்திட்டாரு அப்படிங்கிறதால அதை நெறியாள்கை செய்தவரும் தவறு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, இது வரைக்கும் எங்கேயுமே இது போல வந்து ஒருத்தர் கைது செய்யப்பட்டதில்லை.
இருந்தாலும் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த குற்றத்தை தூண்டுனவர் அந்த நெறியாளர் தான், அவர் தான் A1 accused அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
அது அது வந்து அது சட்டம் கிடையாது, நீதிபதிகள் சொல்லுகிற கருத்து. இந்தியாவில பல கேலி கூத்துகளை நீதிபதிகள் அவர்களுடைய சொந்த கருத்துக்களா பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆண் மயில்கள் பிரம்மச்சாரிகள், பெண் மயில்கள் ஆண் மயிலினுடைய கண்களிலிருந்து வருகிற கண்ணீரை குடித்துதான் கர்ப்பமடையுது அப்படின்னு ஒரு கருத்தை வந்து ஒரு நீதிபதி சொன்னார். இது வந்து அறிவியல் பூர்வமான கருத்தா சொல்லுங்க? அது அவருடைய கருத்து. நீதிபதிகள் ஒரு வழக்கை விசாரிக்கிற போது பல சொந்த கருத்துக்களை சொல்லுவாங்க, அது சட்டம் கிடையாது, புரியுதுங்களா? அது மாதிரிதான் இன்றைக்கு விசாரணைக்கு, அதாவது Felix ஜெரால்டு அவர்களினுடைய முன்ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்த போது நீதிபதி ஒரு சொந்த கருத்தை சொல்லியிருக்காரு, அது சட்டம்லாம் கிடையாதுங்க. அதனால அதை முன்வைத்து கைது செஞ்சது சரி அப்படின்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நெறியாள்கை செய்யறவரு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட இருந்து என்ன கருத்துக்களை முன்வாங்கணும் அப்படிங்கிறது மாதிரி, இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன நெறியாள்கை செய்றீங்கன்னா என்கிட்ட இருந்து the best ரிசல்ட்டை எப்படி கொண்டுட்டு வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கான முயற்சியில தான் நீங்க இருப்பீங்க. அதை என்ன பேசணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்றேன். நான் பேசுற கருத்துக்களுக்கு நான் தான் சொந்தக்காரன். அதனாலதான் பொறுப்பு துறப்பு அப்படிங்கிற அடிப்படையில நெறியாள்கை செய்பவருக்கு அல்லது அந்த நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்கிறவருடைய கருத்துக்கு பொறுப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பொறுப்பு துறப்பே நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த அடிப்படையில தான் ஊடகங்கள் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. இந்தியா முழுதுமே ஊடகங்கள் அந்த அடிப்படையில தான் வந்து இயங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் தமிழ்நாடு அரசு நேரடியா வந்து நெறியாள்கை செய்தவரை நாங்க வந்து கைது செய்தோம், அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு சொன்னா இங்க வந்து ஊடகங்களை யாரும் நடத்தக்கூடாதா? அரசின் மீதான விமர்சனங்களை ஒருத்தர் யாராவது ஒரு தனி மனிதர் முன் வைக்கிறாரு, அதுல ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொன்னா வழக்கு போடுங்க. நீதிமன்றத்துல வழக்குல அந்த நீதிபதி அவர் அவதூறா பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க. savukku Shankar அவதூறா பேசினாரு அப்படிங்கறத இங்க யாரும் ஏற்கல, அது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை அவர் செய்திருக்கிறார், அதனால அவர் மேல நீங்க வழக்கு போடுறீங்க, அவரை கைது செஞ்சீங்க. அது வரைக்கும் இங்க யாரும் சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் உள்ள கொண்ட வச்சு அவரை அடிச்சு அவர் கையை உடைக்கிறது இருக்கு பாருங்க, இது வந்து பாசிச செயல்பாடு. இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கூட இவ்வளவு மோசமான செயல்பாடுகள் வந்து இருந்ததில்லை. ஒரு ஊடகவியலாளரை நீங்க ஒரு ஒரு அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி கைது செய்து அவரை உள்ள கொண்ட வச்சு அவரை அடிச்சு அவர் கையை உடைக்கிறதுக்கு பாருங்க, இது ரொம்ப மோசமான ஒரு செயல்பாடு. உடனே அவருடைய வழக்கறிஞர் இவரை வந்து உள்ள வச்சு துணியை சுத்தி அடிச்சு அவர் கையை உடைச்சிருக்காங்க. கையில ஒரு பெரிய பிராக்சர் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு முறையான மருத்துவ உதவி கொடுக்காம ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னதும் சிறைத்துறையினுடைய ஐஜி ஒரு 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 விளக்கம் கொடுத்திருந்தார். அப்படியெல்லாம் நாங்க யாரும் அடிக்கவே இல்லை, அப்படியெல்லாம் யாரும் கையை உடைக்கவே இல்லைன்னு.
அப்புறம் எப்படி கை உடைஞ்சிருக்கு?
அப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, நீதி அரசர் என்ன செய்யறாரு, அவங்க வழக்கறிஞர் போட்ட கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு ஒரு குழுவை வந்து அனுப்புறாங்க. ரெண்டு நீதித்துறையிலிருந்து 2 பேரும், மருத்துவத்துறையிலிருந்து 2 பேரை அனுப்பி சவுக்கு சங்கரை சோதனை செய்யறாங்க. சோதனை செய்து விட்டு அவங்க சொல்றாங்க, அடித்தது உண்மைதான், கை உடைக்கப்பட்டிருப்பது உண்மைதான், அவருக்கு உடனடியாக மருத்துவ உதவி கொடுக்கணும், ஆனால் அடித்தது யார் என்று எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க ரிப்போர்ட் கொடுக்குறாங்க நீதிபதிக்கு. நீதி அரசர் அதை பார்த்துவிட்டு உடனடியாக அவர் கோவை அரசு மருத்துவமனையில அவருக்கு மருத்துவ உதவி கொடுக்கணும், அவர் கை அடித்து உடைக்கப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஐஜி ஒண்ணு கொடுத்தாருல, உள்ள வச்சு அடிக்கல அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த ஐஜி கொடுத்த அறிக்கை வந்து தப்பான அறிக்கை தானே, ஒரு Fraud அறிக்கை தானே.
கண்டிப்பா.
அப்ப அரசை ஏமாத்துறாரு அந்த ஐஜி? சிறைக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாம என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? அப்புறம் நீதி அரசரை பார்த்து நான் கேட்கிறேன், ஐயா அடித்து உடைக்கப்பட்டிருக்கு, துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் savukku, அதனால நீங்க வந்து அவருக்கு மருத்துவமனையில வந்து மருத்துவ உதவி கொடுக்கணும்னு நீங்க உத்தரவிட்டிருக்கீங்க, சரிதான். யாரு அடிச்சது?
இல்ல, நீதிமன்ற காவலில் இருக்கும்போது எப்படி அது மாதிரி அடிக்கலாமா ஒரு விசாரணை கைதியை?
அடிக்கலாம், அடிக்கலாம். அப்ப அதற்கான தீர்ப்பை வந்து அதற்கான நீதி விசாரணையை அவர் உடனே உத்தரவிட்டு இருக்கணும்ல. யாரு அடிச்சாங்கிறத உடனே எனக்கு விசாரிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதை செய்யலையே அந்த ஜட்ஜு. அதை செய்யாம அவர் வந்து அவருக்கு மருத்துவ உதவிக்கு மட்டும்தானே உத்தரவிட்டிருக்காரு. அப்ப நீதித்துறையும் சிறைத்துறையும் காவல்துறையும் அரசின் அடிவரடிகளா இருக்குது அப்படின்னு குற்றஞ்சாட்டுறதுல என்ன தப்பு இருக்கு? அப்படித்தானே இன்னைக்கு நீங்க வந்து ஒரு felix என்கிற ஒரு நெறியாள்கை செய்யறவரை வந்து நீங்க வந்து கைது செஞ்சிருக்கீங்க. அதுவும் எப்படி கைது செஞ்சிருக்கீங்க? டெல்லிக்கு போயிருக்காரு அவர். ஏன் டெல்லிக்கு அவர் எதுக்கு போனார்னா, அவர் வந்து இந்திய பத்திரிகையாளர் சங்கத்துல உறுப்பினரா இருக்காரு. அவர் வந்து NDTV போன்ற பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்த ஒரு ஒரு நிருபர் அவர். அப்ப அவர் வந்து அரசு நெறியாள்கை செய்ததற்காக என்னை குற்றவாளியாக மாத்துகிறது அப்படிங்கிறத அது இந்திய பத்திரிகையாளர் சங்கத்துல வந்து ஒரு மனு கொடுக்கணும் அப்படின்னு போறார். அரசு இது போல பத்திரிகையாளர்களை ஒடுக்க நினைக்கிறது, பத்திரிகையாளர் நான் நெறியாள்கை செய்தேன் என்பதற்காக என்னை கைது செய்ய நினைக்குது அப்படிங்கிறத இந்திய பத்திரிகையாளர் சங்கத்துல போய் ஒரு மனு கொடுக்கிறார். அவர் மனு கொடுத்தா இன்றைக்கு அவங்க அதன் மீதான விசாரணையை இன்னைக்கு இவரை கூப்பிட்டு இந்திய பத்திரிகையாளர் சங்கத்துல இன்னைக்கு விசாரிக்கிறதா இருக்காங்க. அதன் பிறகு உயர்நீதிமன்றத்துல இவர் போட்ட ஜாமீன், அதாவது முன்ஜாமீன் மனுவை நிராகரிச்சிருக்காங்க.
திங்கக்கிழமை அன்னைக்கு அதை தள்ளி வச்சிருக்காங்க. அப்ப அவர் அப்ப அங்க டெல்லியில வந்து அவர் உச்ச நீதிமன்றத்துல தனக்கு ஒரு முன்ஜாமீன் மனு வேணும், அரசு என்னை பழி வாங்க நினைக்கிறது, அரசு என்னை கைது செய்ய நினைக்கிறது, நான் எந்த குற்றமும் நான் செய்யவில்லை, நான் பத்திரிகையினுடைய அறத்துக்கு உட்பட்டு, ஊடகத்துறையின் அறத்துக்கு உட்பட்டு நான் ஒருவரை நெறியாள்கை செய்தேன். அந்த நான் நெறியாள்கை செய்தவர் பேசிய பேச்சு எதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ஆகவே என்னை வந்து எனக்கு முன்ஜாமீன் வேணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டிருக்காரு நேத்து. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டில இருந்து போய் காவல்துறை, திருச்சியினுடைய சைபர் கிரைம் காவல்துறை போய் நேற்று அவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், திருச்சியில இருந்து 2 பேர் போய் திகார் சிறையில இருக்கிற தமிழ் அதிகாரிகள் 2 பேரை கூட்டிக்கிட்டு போய் அவரை போய் கைது செய்ய போறீங்க. ஆனா கையில இது இல்ல, வாரண்ட் இல்ல.
விசாரணைக்காக கைது பண்றாங்க.
நீ கைது பண்ண இங்க இருந்து ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்துக்கு போறீங்க அப்படின்னா முறையான ஒரு சட்ட ரீதியான தரவுகளோட போறது இல்லையா? கேட்டா நீங்க இன்ஸ்பெக்டர்னு வேற சொல்றீங்க. ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இதெல்லாம் தெரியாதா? ஒரு மாநிலத்தை விட்டு மாநிலம் போய் ஒரு பத்திரிகையாளரை கைது செய்ய போகும்போது முறையா வாரண்ட் கொண்டு போகணும், அடையாள அட்டை கொண்டுட்டு போகணும். நான் இன்னாருன்னு ஏன் ரவுடி பயல வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, ஏதாவது செஞ்சு விட்டாங்கன்னா எதை நம்பி உங்களை அனுப்ப முடியும்? அப்ப முறையா வாரண்டு கொண்டு போகணும்ல, முறையா வாரண்டு கொண்டு போகல, கெஞ்சுறாங்க போய், இல்ல நாங்க கொண்டு வரல, இது பண்ணிட்டோம், இந்த பாருங்க ஜெரால்டு பேர்ல அந்த நம்பர் இருக்கு பாருங்க, செல்போனை காட்டுறாங்க. அப்ப இவங்க சட்டப்படி இவங்க நடந்துக்கல, இது யாரு நடவடிக்கை எடுக்கிறது?
இல்ல இருந்தாலும் இப்ப இங்க சென்னையில இருக்கும்போது கைது பண்ணிருக்கலாம், ஏன் டெல்லியில போயிட்டு கைது பண்ண வேண்டிய காரணம் என்ன?
அப்படி ஒண்ணு தேவையும் அவசியமும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வந்து நான் பேசிட்டே இருக்கும்போது நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போயிருக்காரு. டக்குன்னு பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் ஓடி இருக்காரு. ஓடி போய் பாத்ரூம் மூடாதீங்க அப்படின்னு இருக்காரு. அப்ப பக்கத்துல இருந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் யாரு, felix கூட நைட் இருந்தது வந்து சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் 2-3 பேர் இருக்காங்க. அவங்க உடனே கூப்பிட்டு சத்தம் போட்டிருக்காங்க பயங்கரம். என்ன சார் ஒரு தீவிரவாதியை வந்து பின்பற்றுறது மாதிரி பின்பற்றுறீங்க, ஏன் அவர் கதவை மூடிட்டு அவர் ஏன் ஒண்ணுக்கு போக கூடாது, எதுக்காக அவருக்கு பின்னாடி ஓடி நிக்கிறீங்க?
இல்ல இப்படியெல்லாம் ஒரு அடக்குமுறை தேவையா சார்?
இப்படி ஒரு அடக்குமுறையை
யூரின் போறது கூட கதவை திறந்து வச்சு போனா அது எப்படி?
எப்படி புரியல எனக்கு. ஏன் இப்ப செவரேறி குதிச்சு ஓடி போயிட போறாரா? அவர் என்ன ஏதாவது கொலை பண்ணிருக்காரா? கிரிமினல் வேலை செஞ்சிருக்காரா? தேச துரோக வழக்குல அவரை கைது செய்ய போறீங்களா? அப்ப இது போன்ற ஒரு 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 மோசமான நடைமுறையை வந்து எல்லா சாதாரண மனிதர்கள் மேலும் நீங்க பயன்படுத்துறது மாதிரி இப்படி ஒரு ஊடகவியலாளர் மேல பயன்படுத்துறீங்களா? வந்திருக்கிறீங்க, நாங்க உட்கார வச்சு பேசுறோம், என்னங்க அடைய நீங்க போலீஸுங்கிறதுக்கு என்னங்க இருக்குன்னு நாங்க கேட்கிறோம், நீங்க இவரை கைது செய்வதற்கு என்ன வாரண்ட் வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறோம், உங்கள்கிட்ட வாரண்ட் கிடையாது. வந்தோடனே ஹாய் ஊயின்னு அப்படி அடாபுடான்னு பண்றீங்க. இதெல்லாம் நீங்க வந்து லேமேன், சாதாரண கிராமப்புறங்கள்ல இருக்கிற மனிதர்கள்ட்ட நடந்துக்கிறது மாதிரி ஒரு பெரிய ஊடகம், அந்த ஊடகவியலாளர் அப்படி நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கண்டிச்சு அப்படி வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் காலையில எனக்கு தெரிஞ்சு ஒரு 11 மணி வரைக்கும் திருச்சியில அவர் எங்க கொண்டு வரப்பட்டிருக்காரு, எந்த இடத்துல இருக்காருங்கிறது இன்ன வரைக்கும் அவருக்கு தெரியல.
புரியுதுங்க உங்களுக்கு? அதனால இது ஒட்டுமொத்தமா ஊடகத்தை நெரிக்க வேண்டும், ஊடகத்தை பேச விடக்கூடாது, ஊடகம் அரசை விமர்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தொடக்க புள்ளிங்க. அதனாலதான் நான் சொன்னேன் எடுத்த உடனே இது ஒரு மோசமான முன்னுதாரணம். இன்னைக்கு ஃபெலிக்ஸோட கைது குறித்து மகிழ்ச்சி அடைகிற, சந்தோஷம் அடைகிற, கொண்டாடுகிறவர்களுக்கு நான் சொல்றேன், நாளைக்கு உங்களுக்கும் இது நடக்கலாம். ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது ஒரு தூணு. ஒரு நெறியாள்கை செய்யறவனை கைது செய்யறதுங்கிறது மாதிரியான அயோக்கியத்தனம் வேற எதுவுமே கிடையாது. இது ரொம்ப பெரிய அடாவடித்தனம். இது ஒரு பாசிச முகம் கொண்ட திராவிட மாடல் அரசினுடைய ஒரு மோசமான நடவடிக்கை. புரியுதுங்களா? ஆமா, 2006 2011 காலகட்டங்கள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஆடுன ஆட்டம் இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு தான் 10 வருஷம் மக்கள் தண்டனை கொடுத்தாங்க. அதை விட மோசமாக இவர்கள் இந்த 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 2 ஆண்டு காலங்கள்ல செய்வாங்க போல தெரியுது. புரியுதுங்களா? ஆக இது வந்து நல்லது இல்லை அவங்களுக்கு. புரியுதுங்களா? நீங்க வந்து சவுக்கு சங்கரோ அல்லது ஏதேனும் ஒரு தனி மனிதனோ மாநில அரசின் மேல எந்த தரவுகளும் இல்லாத குற்றச்சாட்டுகளை பொது வெளியில முன் வச்சா சட்டப்படி அணுகுங்க. சவுக்கு சங்கர் என்ன கஞ்சா கடத்துறாரா? நீங்க செய்யற இந்த கஞ்சா வழக்குகள் வந்து மக்களுக்கு இன்னைக்கு கஞ்சா வழக்குகள் மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியலையா?
ஆனா கஞ்சா வழக்கும் போட்டிருக்காங்களே.
இன்னைக்கு சவுக்கு சங்கர் கார்ல கஞ்சா வச்சிருந்தாரு, சவுக்கு சங்கர் ஆபீஸ்ல கஞ்சா வச்சிருந்தாரு, சவுக்கு சங்கர் வீட்டுல கஞ்சா வச்சிருக்காருன்னா இந்த கஞ்சாவை கொண்டு போய் வச்சு எடுத்தது யாரு? அப்ப போலீஸ் கஞ்சாவோடவே சுத்திட்டு இருக்கீங்களா? எந்த நேரமும் தன்னை கைது செய்யலாம் என்று பொது வெளியில பேசிக்கிட்டு இருந்த சவுக்கு சங்கர் கஞ்சாவை வச்சுக்கிட்டு சுத்துவாரா? கஞ்சா வியாபாரம் பண்ணுவாரா? இது வந்து அப்பட்டமான ஒரு புட்டிங், அப்பட்டமான ஒரு நாடகம், அப்பட்டமான திரைக்கதைங்கிறது இன்னைக்கு வந்து மக்களுக்கு புரியாம இருக்கா? இது
அது எப்படின்னா, நான் தங்கியிருக்க வீட்டுல எப்படி ஒரு கஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லி நேத்து வந்து சோதனை நடத்திருக்காங்க.
அதுதான் சொல்றேங்க, இதெல்லாம் பழைய ஸ்டைலு. இதெல்லாம் வந்து பழிவாங்கு நடவடிக்கையோட பழைய ஸ்டைலு. ஜெயலலிதா அம்மா வந்து நக்கீரன் காமராஜ் அவர்கள் மேல கஞ்சா வழக்கு போட்டாங்க. அவர் இந்த காமராஜ் அவர்கள் கூட இருந்த பைரவன் மேல கஞ்சா வழக்கு போட்டாங்க. அதாவது ஆளுங்கட்சிக்கு ஊடகவியலாளரை பழிவாங்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதம் கஞ்சா. புரியுதா உங்களுக்கு? இது வந்து நடத்துற போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் மிக மோசமா நடத்துற ஒரு ஜனநாயக விரோத செயல். கஞ்சா வச்சு இவர் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிறது. போதை பொருள் தமிழ்நாட்டுல தடுக்கப்பட்டிருக்கு, கஞ்சா வந்து தமிழ்நாட்டுல தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு ஊடகவியலாளர் கஞ்சா வியாபாரம் பண்ணாரு இத்தனை வருஷம், இத்தனை வருஷம் கண்டுபிடிக்காம நீங்க என்ன பண்ணீங்க?
முட்டையில முடி பிடிங்கிட்டு இருந்தீங்களா? நான் கேட்கிறேன், இத்தனை வருஷமா என்ன பண்ணீங்க நீங்க காவல்துறை? சவுக்கு சங்கர் அவதூறா பேசினதுக்கு அப்புறமா அவரை கைது செய்ய போகும்போதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அவர் கஞ்சா வச்சிருக்காருன்னு, கஞ்சா வியாபாரம் பண்ணாருன்னு. உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு ஊடகவியலாளர் கஞ்சா வியாபாரம் பண்ணாரா?
இல்ல, நேற்று முன்தினம் கூட மதுரை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறைக்கு தெரியாம எப்படி கஞ்சா போதைப் பொருள் எப்படி நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை தெரியாம இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதை நம்மளும் கேட்கிறோம். தமிழ்நாட்டுல ஒருத்தன் ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் அதாவது போதைப் பொருள் வழக்குல கைது செஞ்சு ஓராண்டு காலத்துக்கு மேல சிறையில இருந்த ஒருத்தன் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா திமுகவினுடைய அதிகார மட்டத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள், முதலமைச்சர் அவர்களோடெல்லாம் மிக நெருக்கமா இருந்து கொண்டு பல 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 ஆயிரம் கோடி ரூபாய்க்கு போதை பொருட்களை வந்து கடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்போ உளவுத்துறை என்ன செஞ்சுச்சு சொல்லுங்க? டிஜிபிக்கு கஞ்சா கடத்துற ஜாஃபர் சாதிக்குக்கும் எப்படி தொடர்பு வந்துச்சு சொல்றாங்க ஊடகங்கள்லாம். என்ன சொல்லுதுன்னா, டிஜிபி தான் முதலமைச்சருக்கு ஜாஃபர் சாதிக்கை அறிமுகப்படுத்தினாருங்கிறாங்க. அப்ப டிஜிபிக்கும் ஜாஃபர் சாதிக்குங்கிற ஒரு போதைப் பொருள் கடத்துற ஒருத்தனுக்குமான உறவு என்ன? சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாங்க, டிஜிபி ஃபேமிலிய ஜாஃபர் சாதிக்கு தான் செலவு பண்ணி இங்கிலாந்துக்கு அனுப்பி வச்சாரு, சுற்றுப்பயணம் அனுப்பி வச்சாருன்னு சொல்றாங்க. அப்ப டிஜிபி தமிழ்நாடுடைய காவல்துறை தலைவரே போதைப் பொருள் கடத்துகிற ஒருத்தரோடு நெருங்கிய தொடர்புல இருக்காரு அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம்? டிஜிபியை விசாரணைக்கு உட்படுத்துனீங்களா நீங்க? நான் சொல்றேன், ஒரு வேங்க வயல்ல 1.5 வருஷத்துக்கு முன்னாடி குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டாங்க. இருக்கிற வீடே இங்க 40-50 வீடு தான் இருக்கு. அதுல யாரு குற்றவாளின்னு இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை, தமிழ்நாடு அரசு Felix ஜெரால்ட கைது செய்யறதுக்கு இங்க இருந்து விமானம் எடுத்துக்கிட்டு டெல்லி.
டெல்லி போயிருக்காங்க.
இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு வந்து பிரஸ் கவுன்சில்ல இருந்து இன்னைக்கு மீட்டிங்க, பிரஸ் கவுன்சில்ல குற்றச்சாட்டு மனு கொடுத்து மீட்டிங் முடிச்சுட்டாருன்னா அவர் சென்னைக்கு தாங்க வரப்போறாரு, இங்க வச்சு கைது பண்ணிருக்கலாம்.
இங்க வச்சு கைது பண்ணிருக்கலாம்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் எழுது எல்லாருக்குமே, சவுக்கு சங்கர் சென்னையில தான் பேசினாரு, ஐயா ஏடிஜிபி அருண் வந்து சென்னையில தான் இருக்காரு, அப்போ வழக்கு சென்னையில தானே போடணும், எதுக்கு கோயம்புத்தூர்ல போட்டீங்க? இதெல்லாம் இன்னைக்கு வெட்ட வெளியா மக்களுக்கு தெரியுது. காவல்துறை மீது இருக்கிற மரியாதை மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாட்டுல குறையுது. காரணம் என்னன்னா, காவல்துறை செய்கிற ஒரு குழந்தைத்தனமான நாடகங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஊடகங்கள் மூலமா எளிமையா புரியுது. புரிஞ்ச உடனே அவங்க அட போங்கய்யா சும்மா சென்னையில உட்காந்து பேசினா அவனை சென்னையில வச்சு கைது செய்யாம ஒருத்தன் யாரோ செந்தில்குமார்னு ஒருத்தன் கடலூர்ல இருந்தாராம், அவர் இப்ப அங்க அந்த சிறையில வேலை செய்யறாராம், அவர்கிட்ட கொண்டு போய் இவரை கொடுக்கணுமா?
டிரான்ஸ்ஃபர் ஆகி கோவை போனாராம்.
ஒருத்தனை மனித நேயத்துக்கு எதிராக எகைன்ஸ்ட் ஹியூமானிட்டி நீங்க உள்ள வச்சு ஒரு ஊடகவியலாளனை அவன் பேசுனா அப்படி அவதூறா பேசுனாங்கிறதுக்காக அடிச்சு கையை உடைக்கிறது, அதுவும் நீதிமன்ற காவல்ல இருக்கிற ஒருத்தனை அடிச்சு கையை உடைக்கிறத எப்படிங்க ஏற்க முடியும்?
இத நீதிமன்ற அவமதிப்பா எடுத்துக்கலையா நீதிபதிகள்? நீதிமன்றம் உடனே அது விசாரணைக்கு உட்படுத்தணும். எவன்டா அந்த காரியத்தை செஞ்சது, நீதிமன்ற காவல்ல இருக்க ஒருத்தனை உள்ள வச்சு அடிச்சிருக்கீங்க அப்படின்னு இப்ப வரைக்கும் நீதித்துறைக்கு ரோசம் இல்லைங்க, இப்ப வரைக்கும் இல்ல. சொல்லுங்க பாப்போம். அப்போ இதெல்லாம் வந்து ஏற்புடையதில்லை. felix ஜெரால்டு அவர்களை கைது செய்திருப்பது அது வந்து ஒரு மோசமான முன்னுதாரணம். இதை வந்து நம்ம ஏற்கவே கூடாது. மக்கள் அரசை விமர்சிக்க கூடாது, ஊடகம் அரசை விமர்சிக்க கூடாது. இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய நாடகம் நடத்துனாங்க. மிக மோசமான அப்பட்டமான ஒரு நாடகம். அது என்ன தெரியுமா? மதுரை கோர்ட்டுக்கு சவுக்கு கொண்டு வரும்போது சில பெண்கள் கூடியிருந்து கையில விளக்கமாறு செருப்பெல்லாம் வச்சுக்கிட்டு சவுக்குக்கு எதிராக வந்து முழக்கமிட்டாங்க. பாலிமர் டிவி என்ன செய்யுது, அப்படி முழக்கமிட்டுட்டு சவுக்கு சங்கரை போனதுக்கு அப்புறமா அந்த பெண்கள்லாம் வர்றாங்கல்ல, அவங்கள கேக்குது, யாருக்கு எதிராக நீங்க வந்து போராடுறீங்க அப்படின்னு. அவங்க யாருக்குமே சவுக்கு சங்கர் பேரே தெரியல, எதுக்கு வந்தோம்னு கூட அவங்களுக்கு தெரியல.
எதுக்கு வந்தவனு கூட தெரியல.
விளக்கமாரெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களே, ஏன் வந்தீங்கன்னா கூட்டுறதுக்கு தான் அப்படிங்கிறது ஒரு அம்மா. எதுக்கு வந்திருக்கிறோம்னு தெரியல, யாருக்கு எதிராக போராடுறோம்னு தெரியல, சவுக்கு சங்கர் என்ன பண்ணாரு என்ன குற்றம் செஞ்சாருன்னு கேக்குறான், அதுவும் தெரியல. அப்போ இது எவ்வளவு மோசமான ஒரு நாடகம்.
இல்ல, அதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஏதாவது சவுக்கு சங்கரை கைது பண்ணி கூட்டிட்டு வரும்போதே ஒரு சினிமா பணியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
ஆமா ஆமா
உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. அதற்கே என்ன பல்வேறு சர்ச்சைகள் கிளம்புதானே.
ஆமா தம்பி, அது வந்து அந்த ஆக்சிடென்ட் வந்து திட்டமிடப்பட்ட ஆக்சிடென்ட். ஏன் தெரியுமா? சிறைக்குள்ள வச்சு சவுக்கு சங்கர் கையை உடைக்கிறதுக்கான ஆக்சிடென்ட் அந்த ஆக்சிடென்ட். அதுல அவர் கையை அடிபட்டது உண்மைதான். ஆனா இவங்க திரைக்கதை எழுதும் போது தப்பா எழுதிட்டாங்க. அது எப்படின்னா, அன்னைக்கு கை அடிபட்டுச்சு அவருக்கு, உடனே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனாங்க. மருத்துவர்கள் அடிபட்ட கை இடது கை லெப்ட், அதுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
லெப்ட்.
சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த சர்டிபிகேட்டை அவங்க வழக்கறிஞரும் அதுல ஒரு காப்பி வாங்கிக்கிட்டாரு. இப்ப உள்ள வச்சு அடிக்கும் போது இடது கையில அடிக்கிறதுக்கு பதிலா வலது கையில அடிச்சுட்டாங்க. இப்ப அவங்களுக்கு அந்த நாடகம் இப்ப வேஸ்டா போச்சு. வெளியில வச்சு ஒரு ஆக்சிடென்ட் நாடகம் பண்ணாங்கல்ல, நாங்க சினிமாவில ஷூட்டிங் பண்ணுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கார் வந்து நிக்குது, அந்த கார்ல இங்கேருந்து வேகமா போற ஒரு கார் வந்து மோதுது அப்படின்னா அந்த கார் மெதுவா அப்படி வரும். அப்படி வரும்போது இங்க இருந்து வேகமா போற கார் வந்து டமால்னு போய் வந்து மோதும். அந்த மாதிரிதான் அந்த கார் அப்படி வருது, வந்த கார் அப்படியே போயிடலாம். ஆனா இந்த கார் வந்து மோதணுங்கிறதுக்காக அந்த கார் சிசிடிவி கேமராவில வெயிட் பண்ணுது. அப்படி அந்த கார் வந்து வெயிட் பண்ணும்போது இங்க இருந்து போற காரு நேரா போயிருக்கலாம். நேரா போனா இந்த கார்ல மோதாது. ஆனா அந்த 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 போலீஸ் வாகனத்தை ஓட்டிட்டு வந்த போலீஸ்காரர் குடிச்சிருந்தாரா என்னன்னு தெரியல. உடனே அவர் என்ன பண்றாருன்னா வண்டியை அப்படி வளைச்சு கொண்டு போய் மோதுறாரு.
ஆனா அந்த கார்ல இருந்தவங்க யாருன்னு தெரியலையே இது வரைக்கும்.
அதுதான் இப்ப நமக்கு தெரியணும். அந்த காரில் இருந்தது யார், அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, அது என்ன வழக்கு, அது வழக்காச்சா இல்லையா, அந்த காரு மோதியது மீது விசாரணை இருக்கா இல்லையா, இது எல்லாம் மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? இது பத்தின எந்த தகவலும் கிடையாது.
கண்டிப்பா.
எந்த பத்திரிகையும் இதை பத்தி பேசல, எந்த பத்திரிகையும் ஊடகமும் இதை பத்தி கேள்வி எழுப்பல. அப்போ எந்த அளவுக்கு அரசு ஊடகங்களை விலை கொடுத்து வாங்கி யாரும் எதுவும் அரசுக்கு எதிராக பேச விடாம பண்ணி வச்சிருக்குங்கிறத யோசிங்க. நடந்து கொண்டிருப்பது காவல்துறையின் ஆட்சி. முதலமைச்சர் அவர்களுக்கு எப்படி ஆட்சி செய்வது என்பது தெரியாததுனால காவல்துறை என்ன செஞ்சாலும் தட்டி கேட்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறதுனால இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்பது காவல்துறை ஆட்சி செய்கிற ஒரு அரசாங்கமா இருக்கு. அதனாலதான் இவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கை ஒரு நெறியாள்கை செய்கிற ஒருத்தர் மேல எடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப அவர் மீது ஒரு தவறா பேசிட்டாரு, காவல்துறையை பத்தி தவறா பேசுறான்னு சொல்லி ஒரு வழக்கு போடலாம். கிட்டத்தட்ட தொடர்ச்சியா ஒரு 5-6 வழக்கு எப்படின்னு?
அதுதாங்க, அதுதான் நான் சொல்றேன். காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னா, ஒரே வழக்கை பல இடத்துல போட்டாலும் அது ஒரு வழக்கு தானே.
கண்டிப்பா,
இது உங்களுக்கு தெரியாதா? நீதிமன்றத்துல போய் இது ஒரே வழக்கை ஆக்கிட முடியுமா முடியாதா சொல்லுங்க பாப்பா.
நிச்சயமா.
குஷ்பு மேல இப்படிதான் வழக்கு போட்டாங்க தமிழ்நாடு முழுசும். அந்த அம்மா ஒரே வழக்காக்கி குவாஸ் பண்ணிடுச்சே. மதிப்புக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மேல இப்படிதான் தமிழ்நாடு முழுசும் அதிமுக அரசு வழக்கு போட்டுச்சு. அவர் இது எல்லாமே ஒரே கருத்துக்காக போடப்பட்ட வழக்கு தான், ஒரே வழக்காக்கி குவாஷ் பண்ணிட்டாங்களே. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க எல்லாம் காவல்துறையில பணிபுரியுறீங்களா இல்லையா? சட்டம் படிக்கிறீங்களா இல்லையா? சட்டத்தை பத்தி எதுவுமே தெரியாதா உங்களுக்கு? ஒரே வழக்க 5 இடத்துல போட்டாலும் ஒரே வழக்கு தானேங்க அது. ஏன் இப்படி பண்றாங்க எனக்கு புரியல எனக்கு.
இல்ல அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சவுக்கு சங்கர் பேசியது தவறு தான், அதை யாரும் மாற்றுக்கிறது சொல்லல. இருந்தாலும் சவுக்கு சங்கரை விட மோசமாக பேசிய பல பேர் இருக்காங்க. இதே எஸ் வி சேகரா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், அவருக்கு மீது இவ்வளவு அடக்குமுறை இல்லை என்ன?
இதுதான் அரசு. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே உளவுத்துறை வந்து முதலமைச்சருக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. அது என்னன்னா, 40ம் நமதே நாடும் நமதேன்னு ஆகாதியா, 40 இடத்துலையும் திமுக கூட்டணி ஜெயிக்காது, பல இடங்கள்ல தோத்து போறது மாதிரி ஒரு சூழல் இருக்கியா, அதுக்கு என்னென்ன காரணம் அப்படின்னா, ஆட்சி மேல நம்பிக்கை இல்லை மக்களுக்கு, நீங்க வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தகுதியான பெண்களுக்கு பணம்னு நீங்க கொடுத்ததை மக்கள் ஏற்கல, மக்கள் நீங்க சொன்ன நிறைய வாக்குறுதிகளை எதையும் பாதியை நீங்க நிறைவேற்றல, அதெல்லாம் மக்கள் ரொம்ப வெறுப்படைஞ்சு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றான். அது போக ஊடகம் உங்களுக்கு நேர எதிரா இருக்கு நிறையா, அதிலும் குறிப்பாக சவுக்கு சங்கர் பேசுறத மக்கள் உண்மைன்னு நம்புறாங்க, அது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால இந்த தடவை வந்து கடுமையான தோல்வியை நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமானது, 2026 தேர்தலில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொன்னா இந்த தவறுகளை எல்லாம் நீங்க சரி செய்யணும், இல்லை அப்படின்னு சொன்னா நீங்கள் தோற்பது உறுதி அப்படின்னு முதலமைச்சருக்கு சொல்லிட்டாங்க. முதலமைச்சர் உடனே சவுக்கு சங்கர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டார். இதுதான் நடந்தது.
2026 தேர்தலுக்கு முன்னாடி ஊடகங்கள் தன்னை பற்றி தங்களுடைய அரசு குறித்து எந்த விமர்சனத்தையும் முன்வைக்க கூடாது. அதுல ஒருத்தன் பேசுனா ஒரு மணி நேரத்துல 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பாக்குறாங்க. யாருன்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் பேசுறத மக்கள் உண்மை என்று நம்புகிறார்கள். சரி, அவர் என்னெல்லாம் பேசினாரு? முதலமைச்சருடைய மனைவி ஸ்பிரிங் மினரல்ஸ் அப்படிங்கிற ஒரு வாட்டர் கம்பெனியை ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் எதுலையும் வேற எந்த கம்பெனி வாட்டரையும் வாங்கக்கூடாது, ஸ்பிரிங் மினரல் வாட்டரை மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி குட்டி குட்டி கம்பெனிகள் அங்கங்க தமிழ்நாடு முழுசு இருந்த கம்பெனி எல்லாம் இவங்க விலைக்கு வாங்கிட்டு ஸ்பிரிங் மினரலை டாஸ்மாக்ல இருந்து எல்லா இடங்கள்லையும் அதை தான் டேபிள்ல வைக்கணும், அதை தான் நீங்க பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. இது ஒரு அரசாங்க துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் பேசினார். பரந்தூர் விமான நிலையம் ஒரு மக்கள் விரோத செயல்பாடு அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற மக்களோடு இணைஞ்சு திமுகவினுடைய அந்த கோர முகத்தை, மக்கள் விரோத முகத்தை அவர் வந்து எடுத்து காட்டினார். புரியுதுங்களா? மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கார் பந்தயம் நடத்தினார். அது அவருடைய காதலிக்காக அவர் நடத்தினாரு அப்படின்னு சொல்லி அதுல நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள் குறித்து பேசினார். இப்ப இன்னைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, ஆதாரம் இல்லாம சவுக்கு சங்கர் பேசினாரு அப்படின்னு. கிளம்பாக்கம் பஸ் விமான நிலையம், இது அது பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அந்த பேருந்து நிலையத்தை கட்டுறதுல கடுமையான ஊழல் நடந்திருக்கு, அதுல திமுக பெரிய குடும்பம் வந்து பங்கேற்றிருக்கு அப்படின்லாம் சில இதெல்லாம் சொன்னார்.
பேருந்து நிலையம்
அடுத்தது ஜி ஸ்கொயரினுடைய ஊழல் குறித்து அவர் வந்து கடுமையா வந்து அவர் பேசினார். இப்ப இதெல்லாம் பேசினது இது எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக இருக்கு.
எதிரானது.
காவல்துறை உயர் அதிகாரிகளா இருக்கிறவங்க எல்லாம் அரசாங்கத்தினுடைய வாகனத்தை அரசாங்க செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தாம தங்களுடைய குடும்பத்துக்கு சொந்த கார் மாதிரி பயன்படுத்துறாங்க. அவங்க மனைவிகள் எடுத்துக்கிட்டு சினிமாவுக்கு போறாங்க, ஷாப்பிங் போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, பிள்ளைகளை கொண்டுகிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விடுறதுக்கு பயன்படுத்துறாங்க.
ஷாப்பிங் போறாங்க,
இது தப்பு அப்படின்னு வந்து பேசினார். உயர் அதிகாரிகளுடைய வீட்டுல வேலை செய்கிற காவலர்களை ரொம்ப தவறா நடத்துறாங்க, மோசமா திட்டுறாங்க அப்படிங்கிற கருத்தை வந்து அவர் வந்து முன் வச்சார். இதெல்லாமே வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் கோபத்தை ஊட்டுது, ஆளுகிற அரசு தரப்புக்கும் இவர்களுக்கு கோபத்தை வந்து ஊட்டுது. அப்ப இதையெல்லாம் பேசக்கூடாதா நான் கேட்கிறேன். இதையெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க அப்பவே அதை கைது செஞ்சிருக்கலாமே. எதுக்கு தேர்தல் நடக்கிற வரைக்கும் காத்திருந்தீங்க? உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குற வரைக்கும், தோத்து போவீங்கன்னு ரிப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்ணீங்க? அப்ப இது எல்லாமே வந்து சந்தேகத்துக்குரியது தம்பி. இது எல்லாமே
இல்ல இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, மத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நிறைய அரசியல்வாதிகளோட டீல் வச்சிருந்தாரு, ஏகப்பட்ட பணம் அவர்கிட்ட புழங்குனுச்சு, அதை வச்சுதான் ஆபீஸ்ல நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படிலாம் அவர் சொல்றாங்களே.
தம்பி, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது சவுக்கு சங்கர் எதெல்லாம் பேசினாரு, Savukku Shankar எதற்காக கைது செய்யப்பட்டாரு? savukku Shankar மேல கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க. savukku சங்கரை சிறைக்குள்ள வச்சு அடிச்சு கையை உடைச்சாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு வெளியில வந்து நமக்கெல்லாம் தெரியுமே ஒழிய, savukku Shankar யாரோட டீல் வச்சிருந்தாரு, savukku Shankar யார்கிட்ட எவ்வளவு பணம் வாங்கினாரு, இதெல்லாம் எனக்கு எப்படி தம்பி தெரியும்? அதனால நம்ம அது குறித்து
இல்ல, மத்த ஊடகங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு அதான் சொல்றாங்க.
இல்ல, அது வந்து யார் வைக்கிறது அந்த குற்றச்சாட்டை? அந்த குற்றச்சாட்டுக்கு அவர்களிடம் இருக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அந்த குற்றச்சாட்டை வைக்கிறவங்க எல்லாருமே திமுக கிட்ட விலை போனவர்கள். சவுக்கு சங்கரினுடைய கைதை, felix ஜெரால்டினுடைய கைதை கொண்டாடுகிறவர்கள் அவர்கள் எல்லாம். புரியுதா உங்களுக்கு? அதனால அது வந்து மக்கள் அதெல்லாம் நீங்க ஏற்கிறதா இல்ல. சவுக்கு சங்கரை உள்ள வச்சு அடிச்சிருக்காங்க, இதை கண்டிக்கிறவன் எவனோ அவன் தான் வந்து உண்மையான ஊடகவியலாளன். இது ரொம்ப தப்பு. அவன் பேசுனது அயோக்கியத்தனம் தாங்க. அவன் வந்து குற்றம் செஞ்சாங்க. காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் குறித்து அவதூறா பேசியதை நாங்கள் ஏற்க மாட்டோம். அதற்காக கைது செய்து சட்டம் என்ன தண்டனை கொடுக்குதோ அந்த தண்டனையை கொடுங்க. சட்டம் தூக்கு தண்டனை கொடுத்தா தூக்குல போடுங்க, அதை நாங்க ஏற்கிறோம். ஆனா அதுக்காக மனித உரிமைகளுக்கு எதிராக நீதிமன்ற காவல்ல இருக்கிற ஒருத்தனை சிறைக்குள்ள வச்சு நீங்க வந்து அடிச்சு கையை உடைக்கிறதுங்கிறது ஏற்புடையது அல்ல. அதை செய்த அதிகாரி எந்த கொம்பனா இருந்தாலும் சரி, சட்டத்தின் ஆட்சியை மதிக்காமல் சட்டத்துக்கு எதிராக நடந்தவன் எவனா இருந்தாலும் அவன் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அவனை பதவியிலிருந்து தூக்கி சட்டப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாண்ணா, தொடர்ச்சியா சந்திப்பு.
ஆமா, மிக்க மகிழ்ச்சி.
மிக்க நன்றிண்ணா.
நன்றி, வணக்கம் தம்பி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.